Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் முப்பத்தி நான்கு. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். யோ, உன் கணக்கு மட்டும் அவள் எங்கேயா தெரியுறா? யாரை ஃபாலோ பண்ணிட்டு போற? அவளை பார்த்தா தெரியல, ஆம்பளை வேஷத்துல இருந்தாலும் அவள் ஃபிகர் எனக்கு கரெக்டாக தெரியும். அடப்பாவி, பக்கத்தில் பொண்டாட்டி இருக்கே, இன்னொருத்தி பார்த்து ஃபிகர்ன்ற அந்த அளவுக்கு அவளை லுக் விட்ருக்கியா? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், வா. இல்லைங்க, யாரை பார்க்கணும்? மினிஸ்டர் நிங்ஜியை சந்திக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஏதாச்சும் வாங்கியிருக்கிறீங்களா மேடம்? இதை காமிங்க, அவருக்கு தெரியும், அவர் கூப்பிடுவார். இதையா? சரி ஓகே, இவங்களோட ஒரு பின் கொடுப்பாங்க, இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போவார். டாலி டெம்பிளுக்கு வந்திருக்கா? ஆமாம், ரிப்போர்ட் பண்ணவா இருக்கும். ரிப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இவளுக்கு தெரிஞ்ச ஆள் இங்கே யார் இருக்கா? அது யாரா இருக்கும்? முதல்ல அங்கே பாரு. மேடம், அவர் உங்களை உள்ளே வர சொல்லிட்டாரு, நீங்கள் போய் பார்க்கலாம். நன்றி. வா, நாமளும் போய் விசாரிக்கலாம். லார்ட் சங்கையோ, நீங்களா? வணக்கம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இப்போ உள்ள போன பொண்ணு யாரை பார்க்கணும்னு சொன்னா? ஓ, அவங்களா மினிஸ்டர் நிங்ஜியை பார்க்கணும்னு சொன்னாங்க. நீங்களும் பார்க்கணுமா? ஓ இல்லை இல்லை, சரி நீங்கள் போயிட்டு வாங்க. வா கிளம்பலாம். நிங்ஜியா? உண்மையாலுமே நிங்ஜிக்கும் இவளுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குமா என்ன? அது இல்லாமல என்னோட டைரியை கொடுக்க இங்கே வந்திருக்கா? எனக்கு ஆரம்பத்துல இவன் மேலே டவுட் இருந்துச்சு. ஆனால் எனக்கு நிங்ஜி மேலே டவுட் இருந்ததில்ல. இவனுக்கு என்ன பர்பஸாக இருக்கும்? நான் முன்னாடியே அவனை பற்றி சொன்னா நீ நம்பியிருப்பியா? ஓ, ஒவ்வொரு வாட்டியும் என்னை சந்திக்கும் போதெல்லாம் இந்த கேஸை பற்றியே கேட்டுட்டு இருந்தான், இதனால தானோ? புரிஞ்சா சரி. எனக்கு எப்பயுமே அவன் மேலே டவுட் இருக்கும். டேலி டெம்பிள் மினிஸ்டராக இருக்கவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் தெரியல, கண்டுபிடிக்கணும். வா, நீங்கள் சொன்ன மாதிரி நிங்ஜி பற்றி நான் விசாரிச்சுட்டேன். அவன் சின்ன வயசுலேருந்து யாரோ ஒருத்தரோட வளர்ப்பில் தான் வளர்ந்துருக்கான். அதுக்கப்புறம் தான் டேலி டெம்பிளில் படித்து கிடிச்சு மினிஸ்டர் ஆகியிருக்கான். அவன் வெறும் சிம்பிள் பர்சன். இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு நோ பேக்ரவுண்டு. ஆமாம், அவரை பற்றி எங்களுக்கு கூட டீட்டெயில் தெரிஞ்சது கிடையாது. அவர் வீட்டுக்கு கூட எங்களை கூப்பிட்டது கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். பேக்ரவுண்டு இல்லாத ஆள் எதுக்கு என்னோட டைரியை கேட்கணும்? இதில் என்னவோ இருக்குது. அது சரி, ஷின்ஜுக்கும் அவருக்கும் என்ன கான்டாக்ட் இருக்கும்? அது அவளுக்கு வலைய விரிச்சு தான் நாம கண்டுபிடிக்கணும், அவள் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறான்னு. அதுவும் சரிதான். இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். அவள் யாரு, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறான்னு இன்னைக்கு நைட் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஜுக்காக நம்மளோட ஹீரோ ஹீரோயினி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா நம்மளோட ஹீரோயினி போனவ திரும்ப வருவான்னு நீ நினைக்கிறியா? டைரியோட போனவ எப்படி திரும்ப வருவா? அவளுக்கு டைரி மட்டும் வேணும்னா திரும்ப வரமாட்டா. வேற ஏதாவது விஷயம் இருந்தால் கண்டிப்பாக வருவா. வேற ஏதாவது விஷயம்னா என்னவா இருக்கும்? அது எனக்கு சரியா சொல்ல தெரியல. பார்ப்போம், அவளோட மோட்டிவ் வேறையா இருந்தால் கண்டிப்பாக வருவா. என்னங்க என்னங்க ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அந்த மெடிக்கல் ஷாப்பில் ரொம்ப கூட்டம். பா, போய் வரதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இல்லை சிஸ்டர், நானே வச்சுக்கிறேன். என்னையா திரும்ப வந்துட்டா? ஆ, அப்புறம் நீங்களும் ரொம்ப டயர்டாக இருப்பீங்கல்ல, உங்களுக்கும் சில மெடிசன் தேவை. உங்களுக்காகவும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மெடிசன் எடுத்துக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ சீரியஸாக இல்லை, பரவாயில்ல. சரி நீங்கள் விடுங்க. உங்களுக்கு கல்யாணம் தப்போ என்னால் விருந்து வைக்க முடியல, அதனால நிறைய டிஷ்ஷெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். தங்கச்சி நீங்களும் எங்கள் கூட கலந்துக்கோங்க. அது நான் ருஃபை, நீ கொஞ்சம் வெளியில் போ.
என்னது, நீ வெளியில் போ ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்ணை காட்டுவார். சரி ரெண்டு பேருக்குள்ளே நாம எதுக்கு நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு கதவு ஓரத்தில் போயிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி செய்களை பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. நம்மளோட ஹீரோவும் அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆயிடுவாரு. ஃபுல்லாக அவனை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம், சரி அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஷின்ஷு கேண்டில் லைட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு நம்மளோட ஹீரோக்கு பேச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் டீ குடிக்கலல்ல, டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோக்கு அவளை பார்க்கும்போது செம்ம டவுட்டாக இருக்கும். போனவன் எதுக்கு திருப்பி வந்திருப்பா, இந்த டீல ஏதாவது கலந்துருப்பாளோ? நீங்கள் என்ன அவாய்ட் பண்ண தேவையில்ல, எதுனாலும் என்கிட்ட டைரெக்டாக சொல்லலாம். ச்சே, நாம தான் இவ்வளோ தப்பாக நினைக்கிறோமோ. சரி இதெல்லாம் எதுக்கு, டீ குடிங்க. இந்த டீயை நம்ம குடிக்கலாமா? அவ குடிக்கிறா. இப்போ தான் ஒய்ஃப்ன்ற டியூட்டியை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஏன் டீ குடிக்காமல் இருக்கீங்க? வேண்டாம், எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு? நான் கொண்டு வந்த டீ உங்களுக்கு பிடிக்கலையா? நானே என் கையால் கொடுக்குறேன். தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேணாம். இல்லை எனக்கு வயிறு சரியில்லை, ஸோ நான் டீ குடிக்க மாட்டேன். என்ன இவ வேண்டான்னு சொல்லிட்டான். சரி சொல்லு ஷின்ஷு, உனக்கும் நிங்ஜிக்கும் என்ன கான்டாக்ட், உங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்? ஐயோ, எனக்கும் நிங்ஜிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? நீ எதுக்கு என்னோட டைரி எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுத்த? எதுக்கு இப்போ திரும்ப வந்திருக்க? என்ன ஹஸ்பண்ட் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் சொல்கிறது எதுவும் எனக்கு புரியலை. ஓ, உனக்கு மென் வேஷம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மென் வேஷமா? அதையும் கண்டுபிடிச்சிட்டான் போலயே. நான் எதுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட போகிறேன்? நீங்கள் யாரையோ பார்த்து அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் ஏன்? ஓ அப்படியா, மென் வேஷம்லாம் நீ போட்டதே இல்லைல்ல? அப்போ டேலி டெம்பிளில் இன்னைக்கு நான் பார்த்தது யாரு? அந்த செக்யூரிட்டிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவனை கூப்பிட்டு வந்தால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் அவனை போய் கூப்பிட்டு வந்துடுறேன். வேண்டாம், நில்லுங்க செங்கையோ, நான் தான் அது. நான் தான் டேலி டெம்பிள நிங்ஜியை பார்க்க போனது. இப்போ சொல்லு, உனக்கும் நிங்ஜிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? ம், இந்த சிட்டிக்கு நான் சின்ன வயசாக இருக்கும் போதே வந்துட்டேன். அப்போவே எனக்கு நிங்ஜியை தெரியும். அப்போ தான் நான் நிங்ஜியை சந்தித்த முதல் கணத்திலே காதலிக்க ஆரம்பித்தேன். அவரும் என்னை காதலிக்க ஆரம்பித்தார். நாங்கள் காதலிச்சுமே தவிர வாழ்க்கையில் சேராமல் போவோம்னு ஒரு நாளும் நினைக்கல. ஆனால் அந்த நாளும் வந்துச்சு. எங்கள் வாழ்க்கையில் பேரிடியாக அமைஞ்சுது. அவரை வெறும் நிங்ஜியாக தானே உங்களுக்கு தெரியும். அவருக்கு பின்னாடி ஒரு கதை இருந்தது உங்களுக்கு தெரியாதுல்ல? எந்த மக்கள் பணத்தை கொள்ளடிச்சிட்டாங்கன்னு ஒரு மினிஸ்டர் குடும்பத்தை அபாண்டமாக பழி சுமத்தி அந்த குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் அழிச்சாங்களோ, அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களை கற்பழிச்சு அங்கேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் கொண்டு குவிச்சாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நிங்ஜி. என்னது, லியாங் ஃபேமிலியை சேர்ந்தவன் தான் நிங்ஜியா? ஆமாம், பிற்காலத்தில் அவர் பேரை நிங்ஜின்னு மாற்றிக்கிட்டு தன்னோட அடையாளத்தை அழிச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்க தயாராகிட்டாரு. அவருக்கு நானும் உதவி செய்து அவங்கள தடுக்கிறதுக்காக இங்கே வந்தேன். அப்படின்னா இங்கே ஏதோ நடக்க போகுது. உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, எங்கே போகிறீங்க? முதல்ல விடு. நம்மளோட ஹீரோக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிரும்.
நீங்கள் இங்கே இருக்கிறதா சரி, அவரோட விஷயத்த தலையிடாதீங்க, நமக்கு நல்லதாக செஞ்சுட்ருக்காருன்னு சொல்லியும் கேட்காம நம்மளோட ஹீரோ தள்ளி விட்டுட்டு ரூஃபை ரூஃபை அப்படின்னு சொல்லி மயக்கத்திலே கத்திட்டு இருப்பாரு. இதை கேட்டு நம்மளோட ஹீரோயினி அவசர அவசரமாக ஓடி வருவாங்க. சங்கையோ உனக்கு என்னாச்சு, இங்கே பாரு என்ன பண்ணுது? அவரோட வாயை பார்த்தோன்னே அவருக்கு பாய்சன் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். அதாவது வாயெல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். இவளை எங்கே வச்சிருக்க, அதுக்கு மாற்று மருந்து எங்கே வச்சிருக்க, மரியாதையை கொடு. அதுக்கு மாற்று மருந்தே கிடையாது. என்ன பாய்சன் வச்சிருக்கேன் நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது அவங்களுக்கு எதுவும் தெரியாது. மரியாதையே சொல்ல போறியா இல்லையா, நீ வரும்போது ஃபுட்டு தவிர வேற எதுவும் கொண்டு வரலையா, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த கேண்டில் ஸ்மோக் பண்ணி பார்க்கும்போதுல ஆமானுக்கு ஸ்மெல் வரும். அப்போ இதுதான் அதுக்கு காரணமா கண்டுபிடிச்சிட்டாரே. ஷின்ஷு தன்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, இவரை ஸ்டாப் பண்ணுன்றதுக்காக இதை பண்ணியிருப்பா. நான் ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், உன்னை காப்பாற்றியாவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி பாத்தப்பில் உட்காந்து சுடு தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஓகேவான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோக்கு இன்னுமே மயக்கம் தெளிஞ்சிருக்காது. இப்படி மசாஜ் பண்ணால் மயக்கம் தெளியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மசாஜ் பண்ணி விடுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோக்கு மூடு மாறி போய் ரொமான்ஸ் பண்ணுற மூடு வந்துடும். நம்மளோட ஹீரோயினி அப்படியே வளைச்சு தள்ளி அந்த பாத்தப்பில் விழ வச்சு கண்ணும் கண்ணும் பார்த்து லிப்பில் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் என்ன, இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதுலேருந்து இவங்க ரொமான்ஸும் ஸ்டார்ட்டு. பட் நிங்ஜி ஆக்ஷனில் இறங்க ஆரம்பிச்சிருவாரு. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து என்ன டவுட் பட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் நிங்ஜிக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். செங்கையோ சாக மாட்டாருன்னு எனக்கு தெரியும். நீ சரியான முட்டாள் ஷின்ஷு, நீ செத்து போயிட்டுனா எப்படி நிங்ஜி கூட சேர்ந்து வாழ முடியும்? அவர் கூட சேர்ந்து வாழதானே ஆசைப்பட்ட. நாங்களும் அதே பிளான்ல தான் இருந்தோம். இன்ஃபேக்ட் செங்கையும் அவர் பிரதருக்காக பழிவாங்க தான் இருந்தார். என்ன சொல்கிறீங்க? அப்போ நீங்களும் இந்த பிளான்ல தான் இருந்தீங்களா? எங்களை நம்புறதா இருந்தால் நீ தாராளமாக நம்பலாம், டவுட் வேண்டாம், நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு ஷின்ஷு சொல்லிடுவா. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி.